கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு, அதிகமா இல்ல, 3 வருடங்களுக்கு முன்பு இந்த இதே சுரண்டைக்கு அன்பு சகோதரி கனிமொழி அவர்கள் வந்தார்கள், உதயநிதி வந்திருப்பார், ஸ்டாலின் அவர்கள் வந்திருப்பார். ஒரு முக்கியமான வாக்குறுதியை கொடுத்தார்கள். அதெல்லாம் பெண்கள் மிக முக்கியமாக விரும்பக்கூடிய வாக்குறுதி. என்ன வாக்குறுதி? டாஸ்மாக் கடையை மூடுவேன் என்று சொன்னாரே, மூடினார்களாமா? டாஸ்மாக் கடை மூடினாங்களா? மூட வேண்டுமா இல்லையா? டாஸ்மார்க் மூடணுங்கிறவங்க எல்லாம் கை தூக்குன்னு பார்க்கலாம். டாஸ்மார்க் மூடணுங்கிறவங்க என்ன கம்மியா இருக்கு, மீதி எல்லாம் டாஸ்மாக் வேணுங்கிறீங்களா? சரி, டாஸ்மார்க் மூடியே தேரணும். அதை மூடினா தான் நிம்மதி. இந்த உங்களுடைய குரல் சென்னையில் இருக்கிற ஸ்டாலினை கேட்டனும், உதயநிதி கேட்டனும். எனவே அவர்கள் இது போன்ற ஒரு வாக்குறுதி மட்டுமல்ல, 505 வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். எல்லா பெண்களுக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவர்களுக்கு, தமிழ்நாடு கூடிய 2 கோடி 50 லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு, பெண்மணிகளுக்கெல்லாம் வீடு தேடி வந்து ரேஷன் கடையில போய் 1000 ரூபாய் வாங்கிக்கலாம்னு சொன்னாரா இல்லையா? ஏன் அதுல அப்புறம் தகுதி வந்து நிர்ணயம் செய்கிறார்? இதை சொல்றேன், நீங்க வாக்குறுதி என்ன கொடுத்தீங்க? ரேஷன் கடையை எடுத்து ரேஷன் அட்டையை எடுத்துட்டு போனா, கார்டு எடுத்துட்டு போனா ரேஷன் கடையில 1000 ரூபாய் மாசம் வாங்கிக்கலாம்ங்கிறது உங்களுடைய வாக்குறுதி. அதையே நீங்க காப்பாற்றல. அப்படி என்று சொன்னால் ஏழை எளிய மக்களை வாக்குறுதி கொடுக்கலாம், ஏமாற்றலாம் என்ற எண்ணம் தானே. அவர்களுக்கு இந்த முறை ஒரு பாடம் புகட்ட வேண்டும். இந்த முறை ஒரு பாடம் 2026 தான் அவங்க ஓட்டு கேட்டு வருவாங்க அவங்களுக்கு நாடாளுமன்றத்தில். ஆனா அந்த நாடாளுமன்றத்தில் கொடுக்கிற அடியே 2026 எப்படி இருக்குங்க தெரியக்கூடிய வகையில நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல வரக்கூடியவர்களெல்லாம் எல்லோரும் சொன்னாங்க, சுரண்டையினுடைய மையப்பகுதியில் போகக்கூடிய செண்பக கால்வாய் இது ஒரு நீரோடையாக இருந்தது, ஒரு சோலை போக இருந்தது. ஆனால் நாளடைவிலே இது சாக்கடை எப்படி சென்னையிலே கூவம் ஒரு ஆறாக இருந்த அது சாக்கடையினுடைய வேறு விதமாக மாறிவிட்டது. அதே போல செண்பக கால்வாய் ஒரு சாக்கடை ஓடக்கூடிய பகுதியாக மாறிடுச்சு. அண்ணன் அன்பு சகோதரர் செல்லு மோகன்தாஸ் அவர்கள் அரும்பாடுபட்டு 56 கோடி ரூபாய் அதுக்காக வாங்கி, அதை கூட அவருக்கு பேர் வந்திருக்கோ அதை கூட கேன்சல் பண்றாங்க. மீண்டும் அவங்களுக்கு ஓட்டு போடலாமாமா? இன்னைக்கு தங்கத்தினுடைய விலை எவ்வளவு? ஒரு பவுன் எவ்வளவு? 54,000 ரூபாய், 55. நாளைக்கு என்னன்னு சொல்ல முடியாது. என்ன வந்து 70. சோ ஒரு 2 பெண்ணை வச்சிருந்தா அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்கு முடியாது. எனவே இதையெல்லாம் தீர வேண்டும். எத்தனையோ பெண்களுக்கு இங்க வந்து இந்த சுரண்டை நகரத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் என்ன நோக்கத்தோடு படிக்க வைக்கிறோம்? இங்கே சுரண்டை ஒரு மிகப்பெரிய வளர்ந்து வரக்கூடிய நகரம், ஓரளவுக்கு வேலை வாய்ப்புக்கு இருக்கும். இருந்தாலும் கூட இதை சுற்றி பெரிய தொழிற்சாலைகள் ஒன்றும் கொண்டு வரல. சென்னையை சுற்றியே இருக்குது, அம்பத்தூர்ல வருது, அருகாமையில் நகரங்களுக்கு வருது. ஒரு தொழிற்சாலை சுரண்டைக்கோ ஆலங்குளத்துக்கோ பாவூர் சத்திரத்துக்கோ ஒண்ணுமே வர மாட்டேங்குது. இதெல்லாம் வர வேண்டும் என்று சொன்னால் நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய எம்பி எப்படிங்க பேசக்கூடியவங்களுக்கு ஓட்டு போடணும். இங்கிருந்து புறப்பட்டு போய் பிளைட்ல போயிட்டு போண்டா இட்லி சாப்பிட்டு வரக்கூடியவங்களுக்கு போடக்கூடாது, வடை சொல்றவங்களுக்கு போடக்கூடாது.
ஆனால் நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள், நம்முடைய வியாபார பெருங்குடி மக்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்வது, இந்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதி எவ்வளவு வளமிக்க பகுதி. மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்திலே குற்றாலம் இருக்கிறது. அங்கே எண்ணற்ற நதிகள் உற்பத்தியாக வீணாக அரபிக்கடலிலே கலக்கிறது. வாசல் பகுதியிலே செண்பக நதி, ஜம்பு நதி, கருப்பா நதி, சிறுவுத்துறை அழகர் நதி, இவை அத்தனை ஆறுகளும் மேற்கே போய்விட்டு வீணா போய் கலக்குது. அவர்களெல்லாம் கிழக்கு நோக்கி திருப்பப்பட்டால் நம்முடைய இந்த பகுதிகள் எல்லாம் மிகப்பெரிய வளமடையும், விவசாயம் பெருகும், அதன் மூலம் வணிகம் பெருகும். இந்த நகரம் ஒரு மாநகரமாக கூட வளரும். நம்முடைய மக்கள் அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கிடைத்தால் இன்னும் எல்லா மக்களும் செழிப்பாக இருப்பார்கள், சுபிட்சமாக இருப்பார்கள். அதிகபட்சம் இப்போ பீடி சுத்தலாம், அல்லது வந்து ஏதோ ஒரு கடைக்கு வேலைக்கு போகலாம், அவ்வளவுதான். ஆனால் இன்னும் தொழிற்சாலைகள் இருந்தால் எல்லோருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாடாளுமன்றத்தில் வலுவா குரல் கொடுக்கக்கூடியவங்க சென்று போகணும், வெற்றி பெற்று போகணும்.